யார் பேர் கர்ச்சனை?
ராஜாராமன் பரணி நட்சத்திரம்.
ராஜாராமநாமதேஸ்ய பரணி நக்ஷத்ரயாதஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீரிய விஜயபய ஆயுராரோக்ய ஐஸ்வர்யாவிருத்தியர்த்தம் யதாசக்தி பூஜாஞ்ச கரிஷ்யே. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நீராஜனம் தரிசயாமி. அபீஷ்ட சித்திரஸ்து தீர்க்க சுமங்கலி பவ.
ம்
ராஜாராமன் பரணி நட்சத்திரம்.
ராஜாராமநாமதேஸ்ய பரணி நக்ஷத்ரயாதஸ்ய மகாவிஷ்ணுதேவதானுகிரக பிரசாத் சித்தியர்த்தம் யதாசக்தி கர்ப்பூர ஆனந்த நீராஜனம் சந்தர்சயாமி. சந்தஸ்ரீரஸ்து சமஸ்தமங்களானி பவந்து.
போலாமாங்க?
ம்.
மாமா, மாமா, அத்தை எப்படி இருக்கீங்க? என்ன உங்க ரெண்டு பேருக்கு என்ன அடையாளம் தெரியலையா? நான் தான் அனு, தமிழ் வாத்தியார் திருநாவுக்கரசோட பொண்ணு.
எப்படி இருக்கேம்மா?
நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா?
ஆமா அனு.
இங்கே தான் இருந்தோம். 6 மாதத்துக்கு முன்னாடி திருச்சிக்கு போனோம். இப்போ அங்கே தான் இருக்கோம்.
சரி, ரெண்டு பேரும் கண்டிப்பா வீட்டுக்கு வரணும். உங்களை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. உங்களெல்லாம் பார்த்து எத்தனை வருஷங்கள் ஆச்சு.
ஒரு முக்கியமான வேலை இருக்கு, திருச்சி போயாகணும். அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக பார்க்குறேம்மா. வா சிவகாமி.
வரேம்மா.
மாமா, என்ன நீங்க அட்ரஸ் கூட வாங்கிக்காம போறீங்களே, எப்படி வீட்டுக்கு வருவீங்க?
இல்லை, அது வந்து
சாலிகிராமத்துல ராகவேந்திரா கோவில் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கிற பிருந்தாவன் அவென்யூல தான் இருக்கும்.
ஆ
அடுத்த வாரம் சென்னைக்கு வரும்போது நிச்சயமா நீங்க வீட்டுக்கு வரணும்.
ம்,
வரேம்மா, வா போகலாம்.
வரேம்மா.
ம்.
காயத்ரி, நான் போயிட்டு வரேம்மா.
சரிங்க,
1 மினிட், நான் பார்க்குறேன். அடடே சுந்தரம், வா சுந்தரம், என்ன சர்ப்ரைஸ் விசிட். காயத்ரி, யார் வந்திருக்கா பாரு, வாப்பா.
வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
என்ன சுந்தரம், உன்னையும் ராஜாராமையும் முன்ன மாதிரி அடிக்கடி பார்க்கவே முடியறதில்ல.
வேற என்ன, பிஸ்னஸ் கமிட்மெண்ட் தான்.
சரி, காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா?
காஃபி ஓகே, பட் சக்கரை கொஞ்சம் கம்மியா.
சரிங்க.
ஆமாம், உன் பசங்க எங்க? போன தடவை வந்தபோது கூட அவங்கள என்னால் பார்க்க முடியல, ரொம்ப பிஸியோ.
1 மினிட். ஸ்ரீநாத்
ஸ்ரீநாத் காலையிலேயே வெளியில போயிட்டாங்க.
அப்படியா? எங்கேயோ வெளியில் போயிருக்கான் போல இருக்கு. 1 மினிட், டாக்டர் கூப்பிட்றேன். ஸ்ரீநிதி,
என்னப்பா?
கார்த்தி இவ்வளோ அந்யோன்யமாக எந்த பொண்ணுகிட்டையும் பேசுகிறதையோ பழகியோ நான் பார்த்ததில்ல. அதனால தான் ஒரு சின்ன க்யூரியாசிட்டி உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இந்த விஷயம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
தெரியாது அங்கிள்.
உங்கள் அப்பா யார், என்ன பண்ணுறாரு?
எங்க அப்பா பேர் ஸ்ரீனிவாசன். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு.
Company name?
Sri.
என்ன ஸ்ரீநிதி பார்க்குற? இது சுந்தரம், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. சுந்தரம், இதான் என் டாட்டர் ஸ்ரீநிதி.
ஆ, ஹலோ ஸ்ரீநிதி, எப்படி இருக்க?
Hello uncle.
Excuse me.
It's okay.
A Sundararajan,
எப்படி வாமா உட்காரு. அன்றைக்கி உங்கள் அப்பா பேர், உங்கள் அப்பா கம்பெனி பேர் சொன்னோடனே எனக்கு உங்கள் அப்பா யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவனும் என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான்.
அப்படியா?
எஸ்,
இதை ஏன் நீங்க என்கிட்ட முதல்ல சொல்லல?
ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு தான் சொல்ல.
சர்ப்ரைஸா? உங்களை பார்த்த உடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு.
நானும் அதை கவனிச்சேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னைக்கே உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி உன் மேரேஜுக்கு பர்மிஷன் வாங்கிறேன். ஓகே?
ஐயோ, அதெல்லாம் இப்ப வேண்டாம் அங்கிள்.
என்ன வேண்டாங்கிறா ஸ்ரீநிதி?
அது வந்துமா, அது
அது ஒன்றும் இல்லை. ஏம்மா எப்பமா கல்யாண சாப்பாடு போட போகிறேன்னு கேட்டேன். அதுக்கு இப்போ என்ன அவசரம் அங்கிள், வேண்டாமேன்னு சொல்லிட்டு இருந்தா.
கரெக்டா சொன்னீங்க. அவளோட கல்யாண கவலை தான் எனக்கு. ஆனா அவளுக்கு என்னமோ என் கவலை கிண்டலா இருக்கு.
கவலையே படாதீங்க, கூடிய சீக்கிரம் ஸ்ரீநிதிக்கு அமோகமாக கல்யாணம் நடக்க தான் போகுது. கண் நிறைஞ்ச ஒரு மாப்பிள்ளை வரதான் போகிறான். ஏமா அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா உனக்கு ஓகே தானே? ஸ்ரீநிதினா ஸ்ரீலக்ஷ்மின்னு அர்த்தம். ஸ்ரீநிதி, ஸ்ரீனிவாஸ், ஸ்ரீநாத்னு வீடு ஃபுல்லாக ஸ்ரீமயமாக இருக்கே. இதுலேருந்தே தெரியல இந்த வீட்டுக்கு எந்த குறையும் வராது, எல்லாரும் அமோகமாக இருப்பீங்க.
நீ சொல்கிறத கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு சுந்தரம். நீ அடிக்கடி வரணும், நாம் அடிக்கடி சந்திக்கணும்.
அவ்வளோதானே? இனிமே நான் நிச்சயம் அடிக்கடி வருவேன். ஏன்னா ஸ்ரீநிதியை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணுமே.
ஓகே, சரிப்பா,
அப்போ நான் கிளம்புறேன். வரேங்க.
வாங்க.
வரேம்மா,
வாங்க அங்கிள்.
மீட் அகைன். நானும் வரேன்.
வா.
வரேன் காயத்ரி, வரேம்மா.
ஆ.
பைப்பா.
ஸோ காலேஜ் லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு அப்படி இருந்ததில்ல. காலேஜ் போகணும்னாலே ஒரே எரிச்சலாக இருக்கும்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா டாடி? பிடிக்காத கோர்ஸ்ல போய் சேர்ந்துருப்பீங்க, அதனால தான் அப்படி இருந்திருக்கும்.
இருக்கலாம்.
அம்மா, உன் காலேஜ் லைஃப் எப்படி இருந்துச்சு?
ஐயோ, என் காலேஜ் லைஃப் ரொம்ப ஜாலியா இருந்தது. கட் அடிச்சுட்டு எவ்வளவு சினிமா பார்த்திருக்கோம் தெரியுமா?
அப்படி இருந்ததுனால தான் உன் பிஏ படிப்பு முடிஞ்சதும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் மாட்டிக்கிட்டேன்.
போங்க. என்னப்பா இவ்ளோ லேட்டு? கோயில்ல நிறைய கூட்டமா?
இன்னைக்கு பிரதோஷமாச்சம்மா, கூட்டம் இல்லாம இருக்குமா? இந்தாங்க மாப்பிள்ளை, எடுத்துக்குங்க. ம்.
பல்லவி, கூட்டத்தில் நின்று நின்று எனக்கு தலைவலி வந்துடுச்சுமா. ஒரு கப் காஃபி தரியா?
இதோ கொண்டு வரேன்ப்பா.
மாப்பிள, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ்.
என்ன சார், உண்மையிலேயே தலைவலியா இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா?
தலைவலின்னு சொன்னது பொய் தான் மாப்பிள. பல்லவி அனுப்புறதுக்கு தான் அந்த மாதிரி சொன்னேன். ஆமாம் மாப்பிள, எல்லாரும் இருக்கிற நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை வாங்கிறதுக்காக கோயிலுக்கு போவாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற கவலை போராதுன்னு புதுசாக ஒரு கவலையை சுமந்துட்டு வந்திருக்கோம்.
என்ன சார் சொல்றீங்க? கோவில்ல என்ன நடந்தது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
நடக்கக்கூடாது நடந்துடுச்சு. கோயிலில் அனு எங்களை பார்த்துட்டா.
எத்தனையோ நாள் நாங்க அந்த கோயிலுக்கு போயிருக்கோம் மாப்பிள்ள. ஆனா அனு ஒரு நாள் கூட எங்க கண்ணில் பட்டதில்ல. இன்னைக்கு என்னமோ சோதனையா அனு எங்களை பார்த்துட்டா.
ஆமாம் மாப்பிள, நாங்கள் கூட அனுவை பார்க்கல, அவளாதான் எங்களை பார்த்து பிடிச்சிட்டா.
அனு எங்களை கோவில்ல பார்த்த உடனே நாங்க வெளவெளுத்து போயிட்டோம் மாப்பிள்ள. இத்தனை வருஷமா நீங்க எங்க இருந்தீங்க, என்னை ஏன் வந்து பார்க்கலன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு எங்களை தொலைச்சு எடுத்துட்டா.
அவ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம திணறி போயிட்டோம். அப்புறம் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சோம். என்ன பொய் சொன்னோன்னு கூட எனக்கு இப்ப மறந்து போச்சு மாப்ள.
அவ எங்களை வீட்டுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தினா மாப்பிள. அவ கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வரதுக்குள்ள நாங்க படாத பாடுபட்டுட்டோம்.
மாப்ள, எனக்கு என்னமோ இது நல்ல சகுனமா படல. அடிக்க போற பெரிய புயலுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியா தான் எனக்கு தோணுது.
ஆமா சார், எனக்கும் அப்படிதான் தோணுது. வரிசையா நடக்கிற இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் முன்னெச்சரிக்கை மாதிரி தான் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் யாருன்னு தெரிஞ்சுக்காமலே அனுவும் பல்லவியும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது, மஞ்சுவும் பிரியாவும் ஒரே காலேஜில், அதுவும் ஒரே கோர்ஸ் எடுத்துட்டு படிக்கிறது, இப்ப அனு உங்களை கோயில சந்திச்சது. இதுக்கு மேல என்ன நடக்க போகுதோ யோசனை பண்ணி பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு.
அப்படி சொல்லிட்டா எப்படி மாப்பிள? இதுக்கு நீங்க ஏதாவது ஒரு வழி செய்துதான் ஆகணும்.
முன்ன செங்கல்பட்டுல ஒரு குடும்பமும் சென்னையில ஒரு குடும்பமும் இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருந்தோம்.
ஆமா சார், இப்போ அந்த மாதிரி செய்யறதா எல்லாருக்கும் நல்லது.
என்ன சொல்றீங்க? செங்கல்பட்டுல ஒரு குடும்பத்தை வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
செங்கல்பட்டுல இல்ல, தூத்துக்குடியில.
தூத்துக்குடியிலையா?
ஆமா சார், தூத்துக்குடியில ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அது முடியறதுக்கு ஒரு 4-5 வருஷம் ஆகும். அதனால ஒரு ஃபேமிலியை தூத்துக்குடியில செட்டில் பண்ணிடலாம். இது சம்பந்தமா நான் ஆல்ரெடி சுந்தரத்துக்கிட்ட சொல்லிட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும்.
நல்ல ஐடியா. எவ்வளவு சீக்கிரம் ஏற்பாடு பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்க.
என்ன 3 பேரும் இங்க வந்துட்டீங்க? எனக்கு தெரியாம ஏதாவது ரகசியம் பேசுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா விளையாட்டு கேட்டேன்பா. எனக்கு தெரியாம என்ன ரகசியம் பேச போறீங்க? ம்?